அடுத்தது இப்போ மைண்டை வந்து கான்சியஸ் மைண்டு, அன்கான்சியஸ் மைண்டுங்கிற மாதிரி அல்லது சப்கான்சியஸ் மைண்டுங்கிற மாதிரி பார்த்துட்டோம். இப்போ ஏன் இந்த மைண்டு வந்து அன்கான்சியஸ் மைண்டுன்னு ஒன்று ஏன் நமக்குள்ளே வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி கூட நமக்குள்ளே லேசாக இருக்கணும் நிச்சயமாக நினைக்கிறேன். ஜென்ரலாக இப்போது நம்ம வந்து ஜேகே பார்க்குறோம். ஜேகே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுக்குள்ளே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத கவனிக்க கவனிக்க தான் நீங்கள் ஒரு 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 விஷயத்துக்குள்ளுக்குள்ளே நீங்கள் வருவீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதை தான் செய்கிறோம். நம்ம வந்து ஜேகேனுடைய இதன் மூலமாக அதை தான் செய்கிறோம். அப்போ இந்த அன்கான்சியஸ் மைண்டுன்னு ஒன்று ஏன் எனக்குள்ளே வந்தது, சப்கான்சியஸ் மைண்டுன்னு ஏன் எனக்குள்ளே ஒன்று வந்தது அப்படின்னா, அதை வந்து நம்ம இதை இப்படி பார்க்கணும். நம்ம பிறக்கிறப்ப நம்ம வந்து ஒரு ஒரு கட்டுண்ட நிலையில் தான் பிறக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். கட்டுண்ட நிலை அப்படின்னா நம்ம பிறக்கிறப்பயே நமக்குள்ளுக்குள்ளே நம்ம மரபணுவில், நம்மளுடைய ஜீன்ஸில், நம்மளுடைய முன்னோர்களுடைய எல்லா விஷயங்களும் நமக்குள்ளுக்குள்ளே லேசாக இருக்குது. அப்படின்னா நம்ம செயல்பட செயல்பட பெரியதாக வர வர நம்மளுடைய முன்னோர்களுடைய ஒரு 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 ஃபிசிக்கல், அதாவது ஒரு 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 உடல் தன்மை மாதிரியே நமக்கு சில உடல் தன்மைகளும் நமக்கு உள்ளுக்குள்ளே அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற டிஎன்ஏஸ் அண்டு அந்த ஜெனட்டிக் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து கொஞ்சம் அந்த பரம்பரையும் மரபணுவாகவும் நம்ம இருப்போம் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறது இருக்குது, நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்போ நான் எனக்குள்ளே ஏன் முழுமையான மனிதனாக இல்லைன்னா, நான் பிறக்கும்போதே இந்த சின்ன விஷயங்கள் இருக்குது. அப்புறம் நான் என்னுடைய வாழ்க்கையை சின்ன குழந்தையாக இருந்து அடுத்தடுத்து வளர்ந்து நான் வளர வரப்ப எனக்கு என்னுடைய குடும்பம் எனக்கு ஒரு ஒரு தடையாக இருக்குது. தடையாக இந்த சென்ஸ் என் குடும்பம் என்னை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிது. என்னுடைய குடும்பம் என்னை ஒரு நிபந்தனைக்குள்ளே வைக்கிது. என்னை ஒரு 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 சேனல் பண்ண பார்க்குது என்னுடைய குடும்பம். என்னுடைய மொழி, நான் எந்த இடத்துல பிறந்திருக்கேனோ அங்கே என்னுடைய மொழியும் என்னை கட்டுப்படுத்துது. கட்டுப்படுத்துதுன்னா என்னை வந்து அதுக்குள்ளேருந்து தான் நான் ஆக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. எனக்கு வந்து உலகம் பூரா மனிதர்களோட இணைகிறதுக்கான உலக மொழி அப்படின்னு நான் இல்லை. ஸோ நான் கட்டுப்படுத்தப்படுறேன் அல்லது நிபந்தனைக்குட்படுத்தப்படுறேன். இப்போது மொழி, குடும்பம், சமூகம், நாடு, இந்த மாதிரி கலாச்சாரம், பண்பாடு, இந்த மாதிரி என்னை சுற்றி இருக்கிற எல்லாமே என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, கட்டுப்படுத்துது, என்னை ஒரு கட்டுண்ட நிலையிலேயே வச்சுருக்கு. இந்த கட்டுண்ட நிலையும், நான் பிறக்கிறப்ப இருக்க கட்டுண்ட நிலையும், இந்த கட்டுண்ட நிலையும் என்னை என்னுடைய வாழ்க்கையை சிக்கலாக்குது.
என்னை வந்து ஒரு அம்பிசியஸ் மனுஷனாக இருக்க வைக்குது. என்னை வந்து ஒரு ஒரு மிச்சவங்களோட கம்பேர் பண்ணி நான் எல்லா விதத்திலும் உயர்ந்த மனிதனாக இருக்கிறத பற்றி யோசிக்க வைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய விஷய அறிவுகளை மூலமாக நான் இந்த மாதிரியெல்லாம் நான் பிஹேவ் பண்ணுறேன். ஸோ இது ஒரு கட்டுண்ட நிலை, இது ஒரு conditioning. சரி, கட்டுண்ட நிலை அப்படின்னு ஒன்று நீங்கள் இது என்னடா இது ஏதோ ஒரு நமக்கான ஒரு ஆபத்தா அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. இது ஆபத்து இல்லை, இது வந்து ஒரு ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை பார்க்குறதுக்கும் ஒரு சமூகத்துக்குள்ளே தனி மனிதன் தன்னை வச்சுக்கிறதுக்கும், அதாவது ஒரு 1000 பேர் இருக்கிற சமூகத்தில் வந்து நீங்கள் வந்து காதல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு மத ஜாதிகளில் காதல் பண்ணால் அது வந்து அந்த சமூகத்துக்கு ஒரு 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 சலசலப்பு உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த காதலை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் என்னுடைய சமூகத்துக்குள்ளே தான் காதலிக்கணும் அப்படின்றாங்க. அப்போ இது வந்து என்னென்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரோக்கியமான கட்டுப்பாடு, சமூகம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ தனி மனிதனோட பிரச்சனையா சமூகத்தோட பிரச்சனையாங்கிறது மாதிரி வர்றதுனால இது நடக்குது. ஸோ இப்போ இது சரியா தப்பாங்கிறத பற்றி நம்ம பேசலை. கண்டிஷனிங்கிறது சரியா, கண்டிஷனிங்கிறது தப்பா, அது பற்றிய பேச்சே நம்ம பேசலை. நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய சூழ்நிலை நம்மளை கட்டுப்படுத்தி இருக்கு. ஒரு மனிதன் முழுமையான கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடைவானேயானால் என்ன, அவன் சுதந்திரமான மனிதன். அவனுடைய வாழ்க்கையே வந்து ஒரு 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 கிரியேட்டிவ் லைஃப்குள்ளே அவன் போயிடுவான். அப்போ கட்டுண்ட நிலைங்கிற இந்த டோட்டல் சப்ஜெக்ட் பிறந்ததுலேருந்து நீங்கள் இப்போ என்ன நிலைமையில் இருக்கீங்களோ அந்த நிலைமை வரைக்கும் இருக்கிற உங்களுடைய அந்த அந்த கட்டுண்ட நிலை, அந்த கட்டுப்படுத்தப்பட்ட அந்த நிபந்தனைக்குட்படுத்தப்பட்ட இந்த நிலையில் இருக்கிறத நீங்கள் ஒரு முழுமையான புரிதல் எடுத்துட்டா, புரிதல்னா நீங்கள் வேற புரிதல் வேற இல்லை, அந்த புரிதலே உங்களுக்குள்ள முழுமையான புரிதலாக இருந்துருச்சுன்னா நீங்கள் என்ன ஆயிடுவீங்க அப்படின்னா விடுதலை ஆயிடுவீங்க. காரணம் என்னென்னா, இந்த இங்கே வந்து நீங்கள் கான்சியஸாக இதில் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு தேடுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா you will understand that, அதை நீங்கள் முழுமையாக புரிஞ்சுப்பீங்க. ஸோ அதுதான் conditioning அப்படின்னு. ஸோ அப்போ இந்த தொடர் முழுவதும் நம்ம பேசுகிறப்ப conditioning அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்திக்கிட்டே இருப்போம். conditioning அப்படின்னா ஒரு கட்டுண்ட நிலை அப்படின்னு. கட்டுண்ட நிலை நமக்கு ஆபத்தான விஷயமோ இதுவோ கிடையாது, அது வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இன்னொரு சின்ன உதாரணத்தின் மூலமாக இதை பார்த்துருவோம். என்னென்னா, ஒரு மரம் இருக்குது, நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் அந்த மரத்தை பார்க்குறீங்க. பார்க்குறப்ப இது மரம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. மரம்னு நீங்கள் அதை சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது முன்னாலே தெரிஞ்சிருக்கு. இது மரம்ங்கிறது உங்களுக்கு முன்னாலே தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சிருக்கு? அது உங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் ஒரு குழந்தையாக இருந்து, ஒரு வயசு 1.5 வயசு குழந்தையாக இருந்து இந்த மரத்தை பார்க்குறப்ப நீங்கள் ஒரு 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 நிர்மலமான மனத்தோடு பார்ப்பீங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் கூட இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு ஒரு நிர்மலமான நிலை. அப்புறம் மரம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறப்ப அதை நம்ம கட்டுப்படுத்திடுறோம். அப்படின்னா நம்ம உங்களை வந்து ஒரு ஒரு செல்ஃப் உருவாகுது அந்த இடத்துல. நம்ம எல்லாத்தையும் தொடர்ந்து பார்ப்போம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ இதுதான் conditioning. இப்போ மொழியும் உங்களை கண்டிஷன் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னா, there is a mind, மனம்னு ஒன்று இருக்குது, கான்சியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த மனம் வந்து ஒரு சப்கான்சியஸ் அல்லது அன்கான்சியஸாக இன்னொரு மனம்ங்கிறது ஒன்று இருக்குங்கிறது பார்த்தோம். அப்படின்னா நம்ம பாடமாக தியரியாக பார்க்கல, நம்ம ஃபேக்ட் கூட தான் இருக்கோம். நம்ம வந்து எந்த புஸ்தகத்தை படித்து சட்ட புஸ்தகம் படிக்கலை, நம்ம வந்து ஒரு ஒரு ஃபேக்ட் நமக்குள்ளே தெரியுது. மனம்னு ஒன்று இருக்குது, பிரெயினுக்கு மேலே மனம் இருக்குது, மனத்துக்குள்ளே வந்து சப்கான்சியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அதுதான் நம்மளை தப்பு தப்பாக செயல்பட வைக்குது. அந்த சப்கான்சியஸ் மைண்டுங்கிறத நம்ம இப்போ சொல்கிறப்ப எதுக்கு அதை கொண்டு வந்தோம்னா, அதுக்கு தான் அந்த conditioning தான் காரணம். இந்த கண்டிஷனிங்னால தான் நமக்கு இந்த சப்கான்சியஸ் மைண்ட் வந்துருச்சு. இல்லைன்னா நம்ம ஒரு யூனிக் மைண்டாக கூட நம்ம மாறிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம், ரைட்? அதை பார்த்துட்டோம். conditioning மைண்ட்னா என்னென்னு பார்த்துட்டோம். தொடர்ந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறப்ப இன்னும் பெட்டராக நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போவோம். இந்த ஸ்பீச்சில் எங்கேயாவது நம்ம உங்களுக்கு புரியாததோ அல்லது என்னுடைய அந்த இதுகள் இருந்தால் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் அதை திருத்திட்டு இன்னும் சரியாக கொடுக்குறதுக்கு பார்ப்பேன். Thank you.